மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அருளாசியுடன் இன்றைய தினம் நமது கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் எதிர்வரும் 2026இல் தமிழகத்தின் முதலமைச்சர் பொறுப்பை எடப்பாடி பழனிசாமி எனும் நான் என்று பதவியேற்க இருக்கக்கூடிய அன்பண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணையின் பேரில் இன்றைய தினம் நமது மாண்புமிகு முன்னாள் அமைச்சரும் எதிர்வரும் மே மாதத்தில் முப்பெருந்துறை அமைச்சராக பதவியேற்க இருக்கக்கூடிய நத்தம் தந்த செல்ல பிள்ளை நமது கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் பெருந்தகையார் அன்பு அண்ணன் நத்தம் இரா விஸ்வநாதன் அவர்களை வணங்கி இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மாண்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் எஸ் தேன்மொழி சேகர் அவர்களையும் இங்கு முன்னிலை பொறுப்பினை ஏற்று சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய நமது அன்பிற்குரிய அண்ணன் மூத்த உறுப்பினர் முன்னாள் சேர்மன் நமது நிலக்கோட்டை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் யாகப்பன் அவர்களே, நிலக்கோட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் நல்லதம்பி அவர்களே, இங்கு வருகையிலிருந்து நமது அமைச்சர் பெருமானாருடன் வருகையிலிருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நமது மூத்த உறுப்பினரும் சாணார்பத்தினுடைய முன்னாள் பெருந்தலைவரும் ஒன்றிய கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளருமான அண்ணன் ராமராஜன் அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய வத்தலக்குண்டு ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் பெருமக்கள் திரு அண்ணன் களஞ்சியம் திரு சுதாகர் அவர்களே, இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய 5 பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் பெருமக்களே, நேரத்தின் அருமை கருதி இங்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை நம்ம கழகத்தினுடைய அத்தனை அணியினுடைய பொறுப்பாளர் பெருமக்களே, இங்கு திரளாக மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்களுடைய உத்தரவிற்கு இணங்க அத்தனை பேரும் இங்கே வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கழகத்தின் ஆணி வேராக இருக்கக்கூடிய கிளை கழகத்தினுடைய செயலாளர் பெருமக்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியில சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய PLA 1 என்று சொல்லக்கூடிய பூத் லெவல் ஏஜென்ட் என்று உங்களை இந்திய தேர்தல் கமிஷனால் அறிவிக்கப்பட்டுள்ள PLA 1 உறுப்பினர் பெருமக்களே, பூத் லெவல் கமிட்டியினுடைய செயலாளர் பெருமக்களே, அவர்களுடன் இணைந்து செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பூத் கமிட்டியினுடைய அத்தனை உறுப்பினர் பெருமக்களே, அவர்களுக்கு உறுதுணையாக செயல்பட்டு கழகத்தை வலு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய இளஞ்சிங்கங்களே, அத்தனை கழகத்தினுடைய உறுப்பினர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வருகின்ற 2026 என்பது நமக்கு பொன்னான வருடமாக அமைய காத்துக் கொண்டிருக்கின்றது. காரணம் என்னவென்றால், புரட்சி தலைவி அம்மா நமக்கு கொடுத்த இந்த அருமையான நல்ல ஆட்சியினை நாம் மக்கள் எப்பொழுது நம்மை ஆள்வதற்காக புரட்சி தலைவருடைய தொண்டர்கள் வருவார்கள் என்று காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலை தமிழகத்திலே இன்று நிலவுகின்றது. எப்பொழுது தேர்தல் வரும், எப்பொழுது நமது மாண்புமிகு எடப்பாடியார் அண்ணன் அவர்கள் முதல்வராக வருவார், நமது அண்ணன் நத்தம் அண்ணன் அவர்கள் எப்பொழுது முப்பெருந்துறை அமைச்சராவார் என்று அனைவரும் ஏங்கி தவிக்கக்கூடிய நல்ல நிலை இன்று ஏற்பட்டிருக்கிறது. கூடிய விரைவில் இந்த தேர்தல் அறிவிக்கப்பட இருக்கின்றது. நமது கூட்டணி உறுதியான வெற்றியை பெறுவதற்கான அத்தனை சூழலும் ஏற்பட்டுவிட்டது. காரணம் என்னவென்றால், இன்றைய தினம் தமிழகத்திலேயே, ஏன் இந்தியாவிலேயே பொது தேர்தல் நடக்கக்கூடிய மாநிலங்களிலே முதன்மையாக கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதல்வர், வருங்கால முதல்வர் எடப்பாடியார் அவர்கள் தனது பேருந்து பயணத்திலே 100 தொகுதிகளை நிறைவு செய்திருக்கின்றார். சென்ற இடங்களிலெல்லாம் மக்களுடைய பெருந்திரள் கூட்டம் அங்கே அலை மோதுகிறது. அந்த அளவிற்கு இந்த திமுக மீதுள்ள வெறுப்பும் சேர்ந்து விட்டது. புரட்சி தலைவி அம்மாவின் தொண்டர்களும் அங்கே நமது பொதுச் செயலாளரை காண்பதற்கு கூட்டம் கூட்டமாக வரக்கூடிய நல்ல நிலையை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த வருஷம் முடிய போது திமுகவுடைய ஆட்சியினுடைய அவலங்களை அத்தனை பேரும் நீங்கள் நேரில் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய உண்மையான பற்றாளர்களே இந்த ஆட்சி எப்பொழுது நீங்கும் என்று எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே மக்களுக்காக மக்களால் நடத்தப்படும் ஆட்சிதான் மக்களாட்சி என்று புரட்சித் தலைவர் குறிப்பிட்டது போல தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், புரட்சி செய்வோம், அடுத்து புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சியை எடப்பாடியார் தலைமையில் அமைப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இது தமிழ் பவர் நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.